வள்ளல் பெருமான் இறுதியா ஒரு வார்த்தை சொல்றாங்க, அது எழுதிக்கோங்க, முக்கியமான வார்த்தை. இதுதான் கடைசி கடைசியா நம்ம சொல்ல போறது. இந்த உலகியல் கண். உலகியல் கண்ணா உலகியல்ல, இந்த உலகத்துல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை வந்து தூய தமிழ்ல சொல்லியிருக்காங்க. உலகியல் கண் ஒழுகுங்கால், உலகியல் கண் ஒழுகுங்கால் கழி நடையொருவன், கழி நடையொருவன் கண் பார்வை போன்று ஒழுகுதல் வேண்டும். இது வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குமான ஒரு நியதி, ஒரு ரூல், ஃபார்முலா. என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ணு தெரியாதவங்க கழி வச்சுட்டு நடப்பாங்க தெரியுங்களா? அதான் கண் பார்வை இல்லாதவன், கழி நடை ஒருவன் கண் பார்வை போன்று ஒழுகுதல் வேண்டும். கண்ணு தெரியாதவன் என்ன பண்ணுவான், அந்த குச்சியை வச்சுக்கிட்டு தட்டி தட்டி எது பாதை, எது சரியான பாதை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். நீங்க வெளிநாட்டுலாம் போனீங்கன்னா அந்த, அந்த, அந்த என்னது அக்குபஞ்சர் மாதிரி ஒரு தரையை டைல்ஸே போட்டிருப்பாங்க. அது கலரும் வந்து வித்தியாசமா காமிச்சிருப்பாங்க. யார் எதுக்காகன்னா நமக்காக. அது வந்து யாரு போற இடம், கண் பார்வை இல்லாதவங்க போகக்கூடிய இடம். அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற தரை சாதாரணமா இருக்கும், ஆனா அந்த தரை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், மு-, முட்டு முட்டா இருக்கும். அதுல என்ன பண்ணுவாங்க, அவங்க குச்சியை தட்டி தட்டி அது வழியா நேரா ட்ரெயினுக்கு ஏறிடுவாங்க, அது வழியா நேரா வெளியில வந்துருவாங்க. அவங்களுக்கு அதுதான் பழக்கம். செல்போன்ல கூட பாத்தீங்கன்னா நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு பட்டன் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அஞ்சுன்ற இடத்துல நடுவுல ஒரு சின்னதா ஒரு பட்டன் வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா, அந்த அஞ்சை வச்சு மேல ரெண்டு இருக்கு, கீழே எட்டு இருக்கு, இந்த பக்கம், அஹ், ஆறு, ஆறு எட்டு ஒண்ணுமோ வரும், ரைட்ல ஜீரோ இருக்கு, அதை வச்சு கண்டுபிடிச்சுக்குவாங்க. அதுக்காக தான் அதை வைக்கிறது. அது போலதான் நாம் யாரும் கண்ணு இல்லாதவங்க, நம்ம எல்லாருமே கண் பார்வை இல்லாதவங்க. ஏன்னா இந்த கண்ணு திறந்திருக்கு, ஆனா உள்ள கண்ணு ஆன்ம கண்ணு மூடி இருக்கு. அந்த கண்ணு திறக்கணும். அந்த கண்ணு திறக்கிற வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், நமக்கு வகுத்த பாதையில நம்ம போகணும். நமக்கு வகுத்த பாதையில தான் நம்ம போகணுமே தவிர மாறி போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகும். மாறி போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகும், துன்பம் தான் வரும். அதனால நமக்குன்னு வகுத்து கொடுத்த பாதை. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், உயர் திணை அப்படின்னு சொல்லும்போது ரன்வேல ஓடணும்னு சொன்னோம் இல்லைங்களா? நாம எல்லாம் அந்த நேர் வழி பாதையில தான் ஓடணும். அப்பதான் டேக் ஆஃப் ஆக முடியும். இல்லைன்னா சுத்தி சுத்தி வர வேண்டியதுதான். புல்லாகி பூடாகின்னு சுத்தி சுத்தி இங்கேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதுதான். மேலே போய் வீட்டுக்கு போய் சேர முடியாது. சரிங்களா? இதான் முறை, இதான் முறை, இதான் சன்மார்க்கம் சொல்ல வருது. இதான் இந்த வச்சுங்க. அந்த பத்து கட்டளைகள் அப்படின்றத நம்ம அப்புறமா அனுப்பி விடுவோம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம்.